தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கிராம கமிட்டி ஏறக்குறைய ஆயிரத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகள் இருக்கின்றன. நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள், நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள், இருபத்தைந்து மாநகராட்சிகள். இதையெல்லாம் காங்கிரஸ் கமிட்டியின் சீரமைப்பு பணியினை துவக்குவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒப்புதலோடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவரும் மேனாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரும் சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக இருந்தவரும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை இந்த சீரமைக்கும் பணியின் தலைவராக இன்று முதல் நியமிக்கிறோம். பொன்னாடை கொடுங்க. வாங்கண்ணே. ஏன்னா நாங்கள் தான் போடுற கௌரவிக்கிறோம். Thank you, thank you. Right. இந்த சீரமைப்பு பணிக்கு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மூன்று தொகுதிகளை ஒரு மண்டலமாக பிரித்து அதற்கு ஒரு அமைப்பாளரை நியமித்திருக்கிறோம். பதிமூன்று மண்டலாக மண்டலங்களாக பிரித்திருக்கிறோம். அதற்கு பிறகு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு ஒரு அமைப்பாளர்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அமைப்பாளர்கள். ஏற்கனவே கிராம கமிட்டியை சீரமைப்பதற்காக ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அந்த குழு இவர்களோடு இணைந்து இன்னும் மாவட்ட தலைவர்களின் கரத்தை வலிமைப்படுத்துவதற்கும் கிராம கமிட்டிகளை மெருகேற்றுவதற்கும் புனரமைப்பதற்கும் இது ஏதுவாக இருக்கும்.
எங்களுடைய நோக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் நூறு சதவிகிதம் கிராம கமிட்டியை அமைத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனுபவமுள்ள தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை இதனுடைய தலைவராக நியமித்திருக்கிறோம். இதற்கு இரண்டு மாதங்கள் காலக்கெடு நியமித்திருக்கிறோம். இந்த இரண்டு மாதங்களுக்குள் இந்த பணிகளை மேற்கொண்டு முடிக்க வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஸ்தாபன நாள் ஆரம்பித்த நாள் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் கொண்டாட இருக்கிறோம். அப்பொழுது மண்டல அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர்கள், சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்களை அழைத்து இங்கே ஒரு பயிற்சி வகுப்பும் ஆலோசனை கூட்டமும் நடத்த இருக்கிறோம். இரண்டு மாதங்களுக்குள் இந்த பணியை மேற்கொண்டு முடிக்க இருக்கிறோம். இதெல்லாம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள். காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெற்றால்தான் இந்தியா கூட்டணி வலிமை பெறும், உறுதுணையாக இருக்கும். அந்த அளவிலே எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த போகிறோம். ரைட்,
இந்த லிஸ்ட்டை தனியாக கொடுத்துறேன்னு சொல்றீங்களா?
இதை அப்படியே அறிவிச்சிடலாமா?
ஆமாம், பிறகு
இதை நான் அப்படியே ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிடுறேங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு காப்பி கொடுத்துட்றோம், நீங்கள் எடுத்துங்க.
அந்த பேர்களை
பதிமூணு பேர், பதிமூணு மண்டலங்களுக்கு பதிமூணு அமைப்பாளர்கள் நியமித்திருக்கு. இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு காப்பி கொடுத்துறீங்களா?
ஒரு பா ஒரு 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 பாராளுமன்ற தொகுதிக்குள்ள
அதுக்கு பிறகு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்றத்துக்கும் குழு அமைச்சிருக்கோம் அமைப்பாளர்கள்.
அந்த லிஸ்ட்டு அந்த லிஸ்ட்டை தனியாக கொடுத்துறேன்னு சார்.
இதில் இதுலேயும் வந்துடுதே.
ஆ
இவர் வந்து தலைவர்னா கீழே மூணு பேர்.
ஆமாம், இவர் வந்து சோனல் கன்வீனர்.
ஆமாம்,
அது கீழே ஒவ்வொரு பார்லமெண்ட்டுக்கும் ஒருத்தர்.
அப்படியே படிச்சிடவா? நோட் பண்ணிக்கிறீங்களா? ரைட். சென்னை மண்டலம் zone one doctor K Vijayan துணைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருப்பவர். அவருக்கு மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள், Chennai north, Chennai central, Chennai south. இதில் சென்னை நார்த்திற்கு அந்த பாராளுமன்றத்தின் அமைப்பாளராக திரு தாமோதரன், சென்னை சென்ட்ரலுக்கு லக்ஷ்மி ராமச்சந்திரன், சென்னை தெற்குக்கு இமயா கக்கன், அதே போன்று ஜோன் டூ எஸ்டி நெடுஞ்செழியன், அவருக்கு மூன்று நாடாளுமன்றங்கள், திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் ஏஜி சிதம்பரம், காஞ்சிபுரம் திரு முருகானந்தம், ஸ்ரீபெரும்புதூர் திரு தாம்பரம் ஸ்ரீ நாராயணன். ஜோன் த்ரீ குலாம் மொஹிதீன், இவர் இயக்கத்தின் துணைத் தலைவர். இவருக்கு அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை. அரக்கோணத்தின் அமைப்பாளராக திரு ஜோதி, வேலூர் அமைப்பாளராக திரு விஜய் இளஞ்செழியன், திருவண்ணாமலை அமைப்பாளராக திரு சங்கரபுரம் ஸ்ரீ சீனிவாசன்.
ஜோனல் ஃபோர் இதனுடைய அமைப்பாளர் திரு அருள் பெத்தையா, மாநில பொதுச் செயலாளர். இவருக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மேற்கொள்வார்கள் இந்த பணியை. கிருஷ்ணகிரி அமைப்பாளராக திரு விஜயகுமார், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். தருமபுரிக்கு திரு அருள் அருள் அன்பரசு, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். சேலத்திற்கு திரு எஸ் கே செல்வராஜ், மேனாள் மாவட்ட தலைவர். ஜோனல் ஃபைவ் இதில் கே பிஎஸ்எம் கனிவண்ணன் அவர்களை நியமித்திருக்கிறோம். ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. ஆரணி அமைப்பாளராக திரு கிருஷ்ணதாஸ், விழுப்புரம் அமைப்பாளராக திரு சிவகுமார், கள்ளக்குறிச்சி அமைப்பாளராக திரு ராமசுகந்தன். Zonal six V R Srinivasan Sivaraman, V R Sivaraman.
S Sivaram Sivaram
இவருக்கு மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் நியமித்திருக்கிறோம். நாமக்கல், ஈரோடு, திருப்பூர். நாமக்கல் அமைப்பாளராக திரு சுந்தரம் எக்ஸ்எம்எல்ஏ, ஈரோடு அமைப்பாளராக திரு நல்லுச்சாமி, திருப்பூர் அமைப்பாளராக திரு ராதாகிருஷ்ணன். ஜோனல் செவன் திரு டி செல்வம், மாநில பொதுச் செயலாளர், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தின் பொறுப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் திரு சரவணகுமார், கோயம்புத்தூர் பொறுப்பாளராக திரு முத்துக்குமார் துணைத் தலைவர்.
பாராளுமன்ற தொகுதி.
நாடாளுமன்றத்திற்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்திற்கு, பொள்ளாச்சி நாடாளுமன்றத்திற்கு அழகு ஜெயபாலன் துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி.
ஆ கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி.
ஜோனல் எயிட் திரு ஆர் எம் பழனிசாமி அவர்களை நியமித்திருக்கிறோம், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர். கரூர், திண்டுக்கல், தேனி நாடாளுமன்றத்தை இவர் பொறுப்பேற்று கவனிப்பார். கரூர் நாடாளுமன்றத்திற்கு திரு செந்தில்குமார் துணைத் தலைவர், திண்டுக்கல் நாடாளுமன்றத்திற்கு திரு பேங்க் சுப்பிரமணியம், தேனி நாடாளுமன்றத்திற்கு திரு செல்வராஜ் பாண்டியன். அதே போன்ற ஜோனல் நைன் கோஆர்டினேட்டர் திரு ஏஜி சிதம்பரம், முன்ன former general secretary A G Chandrasekhar, sorry Perambalur Chandrasekhar,
A C Chandrasekhar Pudukkottai.
A C Chandrasekhar. Perambalur, Cuddalore, Chidambaram நாடாளுமன்ற தொகுதிகளை இவர் அமைப்பாளராக இருப்பார். பெரம்பலூருக்கு திரு லெனின் பிரசாத், இளைஞரணி காங்கிரசின் தலைவர். கடலூருக்கு திரு மணிரத்தினம் அவர்கள் துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. சிதம்பரத்திற்கு திரு ரங்கபூபதி, மாநில துணைத் தலைவர். ஜோன் டென் டி என் அசோகன் அவர்கள், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இதை இவர்கள் கவனிப்பார்கள். இவருக்கு மயிலாடுதுறைக்கு திரு ராஜேந்திரன் துணைத் தலைவர், நாகப்பட்டினத்திற்கு திரு மகேந்திரன் பொதுச் செயலாளர், தஞ்சாவூருக்கு திரு ராஜ்மோகன் வழக்கறிஞர்.
ஜோன் லெவன் திரு பென்னட் ஆண்டனிராஜ் மாநில பொதுச் செயலாளர். சிவகங்கை, மதுரை, திருச்சிராப்பள்ளியை இவர் மேற்கொள்வார். சிவகங்காவிற்கு மாநில துணைத் தலைவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் என் கந்தசாமி, மதுரைக்கு திரு சி ஆர் சுந்தரராஜன் பொதுச் செயலாளர், திருச்சிராப்பள்ளிக்கு Thiru Devendran former D C C president. Zonal twelve Thiru S S Ramasubbu மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இவருக்கு தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம். தூத்துக்குடிக்கு திரு மகேந்திரன் வழக்கறிஞர், விருதுநகருக்கு திரு ஆஸ்கர் ஃப்ரெட்டி ஜெனரல் செக்ரட்டரி, ராமநாதபுரத்திற்கு திரு எஸ் எம் இதயதுல்லா. ஜோன் பதி பதிமூன்று திரு ஏபிசி சண்முகம் அவர்களை இதில் நியமித்திருக்கிறோம். ஏபிசி சண்முகம் அவர்களுக்கு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இதில் தென்காசி அமைப்பாளராக சிலுவை அவர்கள், திருநெல்வேலி அமைப்பாளராக ஆலங்குளம் எஸ் செல்வராஜ், கன்னியாகுமரி அமைப்பாளராக எஸ்கேடிபி காமராஜ். இந்த பணியை இவர்கள் இன்று முதலே தொடர்கிறார்கள்.
இவங்க ரெண்டு பேரையும் சொல்லி விட்ருங்க. மேலே சொர்ணா சேதுராமன்
இங்கே இந்த பணிகளை எல்லாம் தலைமையிடத்திலிருந்து கண்காணிப்பதற்கும் இதை ஒருங்கிணைப்பதற்கும் இரண்டு இங்கே மாநில பொறுப்பில் உள்ள தலைவர்களை நியமித்திருக்கிறோம்.
ஒருங்கிணைப்பு.
ஒருவர் பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் திரு கே தணிகாச்சலம் அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் இதை தலைமையிடம் உட்கார்ந்து ஒருங்கிணைப்பார்கள். இதற்கு அறுபது நாட்களை நாங்கள் ஒரு கால அடிப்படையில் வைத்திருக்கிறோம். அறுபது நாட்கள் முடிப்போம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இந்த பணியினை மேற்கொள்ளுகின்ற மண்டல அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற அமைப்பாளர்கள், இன்னும் ஓரிரு நாட்களில் சட்டமன்ற அமைப்பாளர்களை நியமிக்க இருக்கிறோம். இதற்கு பொறுப்பேற்று தலைவராக பணியாற்றுகின்ற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பிரஸ்லீஸ் எல்லாருக்கும் பிரிண்ட் போட்டு ஒன்று கொடுத்துருங்கம்மா.
எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
வாங்க.